அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கயிலை K கோவிந்தன் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதின ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரி மனோந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெயகந்த் ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்னைக்கு வேல் வாஸ்துசாஸ்திரம் அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் லேடிஸ் பர்ஸு, இந்த லேடிஸ் பர்ஸு வேணும்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224, 73 39 124 224 என்ற நம்பரில் லேடிஸ் பர்ஸ் வேணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கால் பண்ணுங்கள். அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மணச்சநல்லூர் ஜீரக சம்பா அரிசி, மணச்சநல்லூர் பொன்னி அரிசி, மணச்சநல்லூர் சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27, 81 22 69 18 27. இது வந்து லேடிஸ் பர்ஸு. நிச்சயமாக இந்த லேடிஸ் பர்ஸ் வேணும்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து காசி போக போகிறோம். அடியன் தான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். நிச்சயமாக உங்களை பக்காவாக நான் கூட்டிகிட்டு போகிறேன். நம்மள்ட்ட ஒரு 35 வருஷம் அனுபவம் இருக்குது நம்மள்ட்ட காசி போனது. இன்றைக்கி வந்து செல்ஃபோன் வந்துருச்சு, லொக்கேஷன் போட்டு பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். சாதாரண காலத்தில் ஒரு 35 வருஷம் ஃபோன் வசதியே இல்லாத காலத்தில் நான் போயிட்டு வந்திருக்கேன். அது ரொம்ப சிறப்பான விஷயம். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். காசி வரணும்னா எப்போ போகிறேன்னா மார்ச் 6ஆம் தேதி போகிறோம். பெங்களூர்லேருந்து போகிறோம். மார்ச் 6ஆம் தேதி வந்து பெங்களூர்லேருந்து காசிக்கு போகிறோம். டைரக்ட் ஃப்ளைட்டு நேராக போய் பிரயாக்ராஜில் போய் இறங்க போகிறோம். பிரயாக்ராஜில் போய் இறங்குறோம். அதான் பிரயாக்ராஜுங்கிறது தான் திரிவேணி சங்கமம். அங்கே போய் ஃப்ளைட்டில் இறங்கிட்டு நல்லா ரூம் போட்டுட்டு நல்லா ஸ்நானம் பண்ணிவிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிடுறோம். 7ஆம் தேதி அதிகாலையில் எழுஞ்சி குளிச்சுட்டு கிளம்பி நேராக எங்கே போகிறோன்னா அயோத்தியா போகிறோம். 7ஆம் தேதி அயோத்தியாவில் தரிசனம் நல்லா பார்த்துட்டு இந்த சரயு நதி பார்த்துட்டு அன்றைக்கி ஈவினிங் மேலே கிளம்பி அழகாக காசிக்கு வந்துடுறோம். 7ஆம் தேதி நைட்டே காசியில் வந்து தங்கிடுறோம். நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். காத்தலங்காட்டி சீக்கிரம் போய் 8ஆம் தேதி காத்தாலங்காட்டி சீக்கிரம் போய் காசி விஸ்வநாதர் பார்த்து எல்லாமே சுற்றி பார்த்துட்டு போட்டிங் கிட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வந்து ஸ்டே பண்ணிடுறோம் காசியில் 8ஆம் தேதி. 9ஆம் தேதி லோக்கல் சைட் சீயிங் எல்லாம் போகிறோம். போயிட்டு அன்றைக்கி நைட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக கிளம்பி கயாவில் போய் ஸ்டே பண்ணிடுறோம். அப்போ நீங்கள் காத்தலங்காட்டி ஃப்ரெஷ்ஷாக போய் நதியில் ஸ்நானம் பண்ணிவிட்டு உங்கள் பிண்டம் போடுறவங்களுக்குலாம் பிண்டம் போடலாம். அதாவது அண்டம், அண்டம்னா தலை, தண்டம்னா உடம்பு, பிண்டம், அண்டம் தண்டம் பிண்டம், இந்த முறைப்படி தான் ஆல்ட்ரேட் படி தான் போகணும். நீங்கள் வருஷப்படி தான். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா அலகாபாத்து ஃபஸ்ட்டு போவாங்க, காசி போவாங்க, காசிலேருந்து அயோத்தியா போய் அலகாபாத்து கயா போயிட்டு திருப்பி காசிக்கு போவாங்க. போகக்கூடாது. அண்டம், தண்டம், பிண்டம். அண்டம்னா தலை, தலை எதுனா திருவேணி சங்கமம். கயா வந்து பிண்டம், கடைசியாக செய்யணும். அண்டம் தண்டம்னா உடம்பு, எதிரான கங்கை, காசி. இதுதான் முறை. இந்த முறைப்படி தான், ஆல்டர்னேட்டிவ் படி தான் நீங்கள் போகணும். கயால பிண்டம் பெருமாள் பாதத்தில் போட்டிங்கன்னா, போட்டாச்சுன்னா ஊருக்கு கிளம்பிடணும். அன்னைக்கு 10ஆம் தேதி வந்து கயால பார்த்துட்டு, கயால ஒரு சக்தி பீடம் இருக்கு, அலகாபாத்தில் பிரயாக்ராஜில் ஒரு சக்தி பீடம் இருக்கு. நிச்சயமாக அதை காட்டுறோம், பார்ப்போம். பார்த்துட்டு அழகாக அன்னைக்கு நைட்டு ட்ரெயின் பிடிச்சி, ஃப்ளைட்டை பிடிச்சி பாட்னா போயிடுறோம். பீகாரோட தலைநகர் பாட்னாவில் போய் அங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சி டேரெக்டாக பெங்களூர் வந்துடுறோம். நைட்டு 11:30 மணிக்கு ஒரே டைரக்ட் ஃப்ளைட்டு தான். சூப்பர் ட்ரிப்பு. நிச்சயமாக காசி போகிறேன் அப்படின்னா வாங்க என்னோட 7339124224. நிச்சயமாக நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், பத்திரமா கூட்டிகிட்டு போகிறேன், சேஃபாக கூட்டிகிட்டு போகிறேன். சூப்பர் ஜேர்னியாக இருக்குது. சாப்பாடு முழுக்க முழுக்க நம்ம தமிழ்காரங்க சென்னையில் உள்ள ஆளை சாப்பாடு கையில் கூட்டிகிட்டு போகிறோம். செம்மையாக சமைச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்கும், ஞாபகம் வச்சுங்க. நானும் என் தம்பி நிச்சயமாக வர்றோம். உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வருவேன். 100% நான் வருவேன். நீ ஒரு சைடு என் கூட வர்றவங்க வாங்க. நம்ம ஃப்ளைட்டில் போகிறோம். ஒரே டேரக்ட் ஃப்ளைட்டில் வர்றோம். பெங்களூரில் போகிறோம், திருப்பி பெங்களூர்ல வந்து இறங்க போகிறோம். நிச்சயமாக பயன்படுத்திக்கிங்க. இன்றைக்கி நிச்சயமாக இன்டர்நேஷ்னல் அதாவது vastu அகாடமின்னு இருந்த சேனலை இன்டர்நேஷ்னல் வாஸ்து சாஸ்திரம் அகாடமின்னு இன்னையிலேருந்து மாற்றுறேன். நிச்சயமாக எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, ஒரு பெரிய லெவலில் தெரிவிச்சுக்குங்க. ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன் சார் அப்படின்னா, இன்றைக்கி உப்பு இன்னைக்கு வாங்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப சிறப்பான விஷயம். இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னா அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் என்ன வாங்கணும்? இந்த வெள்ளிக்கிழமை தை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமையில நீங்கள் வாங்கக்கூடிய விஷயந்தான். முதல்ல நீங்கள் இன்னைக்கு எண்ணெய் மட்டும் வாங்கக்கூடாது, ஞாபகம் வச்சுங்க. வாங்கக்கூடாததுல முதல் விஷயம் எண்ணெய். அது நல்லெண்ணெயாக இருக்கட்டும், கடலையாக இருக்கட்டும், ரீஃபண்ட் ஆயிலாக இருக்கட்டும், பாம் ஆயிலாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று, தேங்காய் எண்ணெயாக இருக்கட்டும், வாங்கவே கூடாத விஷயம் எண்ணெய் மட்டும் வாங்காதீங்க. அப்போ நெய் வாங்கலாமா சார்? வாங்கக்கூடாது. இன்னைக்கு வாங்கக்கூடியதில் முதல் விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது போன்ற தை மாதத்தில் நீங்கள் வந்து இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்க, வல்லம்னு பேர். தஞ்சாவூரில் இருக்கிற வல்லம் இல்லை, இது வல்லம் ஆக்சுவலாகவே. இந்த வல்லத்தில் பித்தளை வல்லம், அதே மாதிரி இரும்புலையும் வல்லம் இருக்குது. இந்த மாதிரி வல்லத்தில் நீங்கள் நிச்சயமாக நல்லா கேட்டுங்க, இன்னைக்கு வாங்கக்கூடிய விஷயத்தில் உப்பு வாங்கணும், ஞாபகம் வச்சுங்க. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அற்புதமான வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் உப்பு வாங்கணும். இந்த உப்பு வாங்கல, வெறும் உப்பு மட்டும் இன்னைக்கு வாங்கக்கூடாது. இதோட முதல்ல என்ன வாங்கணும்னா ஞாபகம் வச்சுங்க, கல்கண்டு வாங்கணும். அதற்கப்புறம் உப்பு, வெத்தலை பாக்கு. இங்கே பாருங்க, பூ வச்சிருக்கேன், சாயப்பாக்கு, வெத்தலை. அப்புறம் என்ன தெரியுங்களா வாங்கணும்? நிச்சயமாக இதோட மஞ்சள் வாங்கணும். அப்போ இன்னைக்கு வாங்கக்கூடிய விஷயத்தில் நல்லா கேட்டுக்குங்க. கல்கண்டு, வெத்தலைப்பாக்கு, அதுக்கப்புறமேல மஞ்சள், இதோட என்ன தெரியுங்களா வாங்கணும்? துவரம்பருப்பு சேர்த்து வாங்கலாம். நீங்கள் நிச்சயமாக இன்னைக்கு வாங்கணும். வல்லத்தில் வாங்குங்க. உங்கள் வீட்டில் இல்லைன்னா படி இருந்தால் படி எடுத்துகிட்டு போய் வாங்குங்க. இன்னைக்கு வாங்கக்கூடிய இந்த தை மாதத்தில் வாங்கக்கூடிய முதல் விஷயம் இந்த விஷயம்தான். நீங்கள் என்ன பண்ணணும்னா, சார் நீங்கள் பணப்பையெல்லாம் கட்டல அப்படின்னா உங்கள் பணப்பெட்டியிலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போய் இதை வாங்கிட்டு மீதி அதுலேருந்து காசை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வாங்கின பெட்டியிலேயே திருப்பி போட்டணும். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் உண்மையான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், நான் பெரிய லெவலில் ஜெயிக்கணும்னா இந்த தை மாத வெள்ளிக்கிழமையில நீங்கள் உப்பு வாங்கலை கரெக்டாக பணத்தை எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஒரு 100 ரூபா எடுத்துகிட்டு போங்க. 100 ரூபா எடுத்துகிட்டு போய் கல்கண்டு வாங்குங்க, உப்பு வாங்குங்க, வெத்தலை பாக்கு வாங்குங்க, மஞ்சள் வாங்குங்க. ஏன்னா மளிகை கடையில் மஞ்சள் நிச்சயமாக இருக்கும், கல்கண்டு நிச்சயமாக இருக்கும், உப்பு நிச்சயமாக இருக்கும். வெத்தலை பாக்கு வச்சிருக்க மாட்டார். வேற இடத்துல வெத்தலை பாக்கு பூ வாங்கிக்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு மணி அடித்து தீபார்த்தனை சூடம் காமிச்சு அந்த மீதி பணத்தை கொண்டு போய் உங்கள் பணப்பெட்டியில் போடுங்க. அது இன்னைக்கு எந்த நேரத்தில் வேணாலும் போடுங்க. இன்னைக்கு அற்புதமான விஷயம். மீதி பணம் அதில் 100 ரூபானா இது மொத்தம் டோட்டலாக ஒரு 50 ரூபா ஆகும். புரியுதுங்களா? இல்லை 80 ரூபா ஆகட்டும். ஆனால் மீதி ஒரு 20 ரூபா, ஒரு 10 ரூபா, ஒரு 5 ரூபா, ஒரு 1 ரூபாயாவது கொண்டு போய் நீங்கள் எடுத்த பணப்பெட்டியில் பணத்தை போடுங்க. பணம் பல மடங்காக பெருகும். இன்னைக்கு என்னன்னா தை மாதத்தில் முத முதல்ல உப்பு வாங்குறீங்க முதல் வெள்ளிக்கிழமையில. உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். உப்பு நீங்கள் தோரம் பருப்பு வேணாலும் வாங்கிக்கிங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் வாங்கி இது சமைக்க தான் வாங்கணும். எதுக்கு வாங்கணும்? சமைக்க. உங்கள் வீட்டில் சமைக்கிறதுக்கு தான் இந்த உப்பை வாங்கணும். ஒரு பெரிய விஷயத்தை ஏற்படுத்தும். நான் சொல்லக்கூடிய போது இந்த தை மாத முதல் வெள்ளிக்கிழமையில வாங்கக்கூடிய பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பு, கல்கண்டு, மஞ்சள், வெத்தலைப்பாக்கு, பூ வாங்கணும். இதோட ஒரு சூடை வாங்கி காமிச்சு உங்கள் வீட்டில் மீதி காசை, சில்லறை காசை, சில்லறைன்னு நினைக்காம இது இந்த சில்லறை தான் பணத்தை இருக்கக்கூடிய விஷயம். 100 ரூபா எடுத்துகிட்டு போங்க, இல்லை 500 ரூபா எடுத்துகிட்டு போங்க, மீதி பணத்தை வாங்கிட்டு வந்து இந்த உங்கள் பணம் வச்சிருக்கிறதோட பணத்தை போட்டிங்கன்னா பணம் பல மடங்காக பெருகக்கூடிய விஷயத்த உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த தை மாத வெள்ளிக்கிழமையில பணத்தை பணம் மடங்காக பெருக்க என்ன செய்யணும்னா இந்த விஷயத்தை தான் செஞ்சோம். இந்த விஷயம் செஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாங்க.
நான் வந்து 5ஆம் தேதி 6ஆம் தேதி 7ஆம் தேதிக்குள்ளே ஏதாவது மங்களூர் ட்ரிப் போட்டிருக்கேன். நிச்சயமாக வர்றவங்க வாங்க. 7339124224 7339 124 206. நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன், என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு போகிறேன், அதனால் வர்றேன். நிச்சயமாக வாங்க, பயன்பெறுங்க. மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் பிசாட்டம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்கதி ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.